அனைவருக்கும் வணக்கம். Money life Tamil YouTube channel வழியாக உங்களை வரவேற்று சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க வீடியோ வந்து தனிநபர் வணிகம், அதோட போன வீடியோ கூட தொடர்ச்சி. இது போன வீடியோவில் நம்ம வந்து கேபிட்டல்னா என்னன்னு பார்த்தோம், டைம் லைன்னா என்னன்னு பார்த்தோம், இந்த பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம், டிசிஷன் மேக்கிங் எப்படி எடுக்கிறது அப்படின்ற முடிவுகளை எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அப்புறம் வந்து அன்லிமிட்டெட் லைபிலிட்டி, அப்புறம் அதில் வரக்கூடிய லாபத்தை முழுமையாக வந்து அந்த Proprietor வந்து எடுத்துக்கிறாரு அப்படின்றத பற்றி பார்த்தோம். வியாபாரத்தை நம்ம வந்து ஃப்ளெக்சிபிள் டைமில் ஃப்ளெக்சிபிலிட்டியாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். கஸ்டமர் பேஸ் வந்து Proprietor வந்து எப்படி வச்சிட்ருக்காரு அப்படின்றத பற்றியும் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதோட தொடர்ச்சியாக நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்து ஒரு தனிநபர் வந்து வணிகம் செய்யும் பொழுது அவர் வந்து தனியாளாக இருக்கிறதுனால அவரோட பிஸ்னஸ் சீக்ரெட்ஸ் எல்லாமே வந்து அவர்கிட்டயே இருக்கும். வேறு யாருக்கிட்டேயும் வந்து அவர் வந்து வெளியில் போகாது. ஏன்னா பிஸ்னஸ் சீக்ரெட் வந்து அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதனால் அந்த பிஸ்னஸை வந்து காம்படிட்டருக்கு இவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்றது தெரியாது. அதனால் வந்து சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுறதுனால ஒரு பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்க முடியும். மற்ற பிஸ்னஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பிளான் பண்ணும்போது நிறைய சீக்ரெட்ஸ் வந்து எம்ப்ளாயிஸ் மூலிமா கசியும். அப்போது மற்ற நிறுவனங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த Proprietor கன்சர்னில் வந்து இது வந்து சீக்ரஸி வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து ஒரு அந்த பிஸ்னஸ் வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ரெகுலேஷன்ஸ். கவர்மெண்ட் ரெகுலேஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஃபார்மாலிட்டிஸு, க்ளோசிங் ஃபார்மாலிட்டிஸு, நடத்துறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து மிக குறைவு. இதில் இந்த பிஸ்னஸ் வந்து ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸ், ப்ரொப்ரைட்டரி கன்சர்னை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம், ஈஸியாக வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நிறைய காம்ப்ளிகேட்டட் விஷயம் அதில் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பிஸ்னஸ்க்கு வந்து பேன் கார்டு தனியாக கம்பெனி பேருக்கு வருமா அப்படின்னா அது இல்லை. அதாவது இந்த பிஸ்னஸோட Proprietor யாரோ அவரோட இண்டிவிஜுவல் பேன் கார்டு தான் இவரோட கன்சர்னுக்கு வந்து அவர் யூஸ் பண்ணுவார்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் வந்து இந்த பிஸ்னஸ்க்கு வந்து இந்த வியாபாரத்துக்கு கேபிட்டல் முதலீடு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து ஒருத்தரால் முதல் போட முடியும். பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சா இந்த ப்ரொப்ரைட்டரி ஃபார்மில் வந்து பண்ணுறது வந்து முடியாது. அதுக்கப்புறம் வந்து நிர்வாகத்திறன், இந்த ப்ரொப்ரைட்டருக்கு நிர்வாகத்திறன் வந்து இருக்காது, நிறைய ஸ்கில்ஸ் வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு இருக்கும், நிறைய பேருக்கு வந்து நிர்வாகத்திறன் மற்ற இந்த பிஸ்னஸை நடத்தக்கூடிய அந்த ஸ்கில்ஸ் எதுவுமே வந்து இருக்காது. இது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் வந்து முடிவு வந்து அவசரமாக எடுக்கிறதுனால, சில தவறான முடிவுகள்லாம் அவசரத்தினால தவறான முடிவுகள்லாம் எடுக்கிறதுனால இந்த பிஸ்னஸை வந்து அது பாதிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒர்க்கிங் கேபிட்டல். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து ரொம்ப முக்கியம். ஒர்க்கிங் கேபிட்டல்னால் என்ன அப்படின்னா, நம்ம பிஸ்னஸ்க்கு தேவையான முதலீடுகள்லாம் போட்டுட்டு இந்த உற்பத்திக்காகவும் இந்த பிஸ்னஸ் நடத்துறதுக்காகவும் பண்ணக்கூடிய செலவு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும், நிறைய இடத்துல குறைவாகவே இருக்கும் அந்த ஒர்க்கிங் கேபிட்டல். ஸோ இந்த ஒர்க்கிங் கேபிட்டலை வந்து எப்போவுமே வந்து வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த பிஸ்னஸ் வந்து எப்போது வந்து ஆட்டோமேட்டிக் க்ளோஸ் ஆகும் அப்படின்னா, அந்த ப்ரொப்ரேட்டரோட டெத்து, அதாவது அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவரோட இந்த ப்ரொப்ரேட்டரி கன்சர்ன் முடிவுக்கு வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா டிசபிலிட்டி, ஏதாவது ஒரு உடல் பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தாருன்னா அவர் இப்போ வந்து இது வந்து இந்த பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் ஆகும். அது இல்லாமல் ஏதாவது சூழலுக்காக அவர் இந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சாருன்னா அவர் வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் க்ளோஸ் பண்ணுறது இந்த பிஸ்னஸை அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸி. ஆரம்பிக்கிறதும் ஈஸி, க்ளோஸ் பண்ணுறதும் ஈஸி. அவ்வளோ வந்து லீகல் காம்படிஷன், லீகல் விஷயங்கள்லாம் நிறைய இதில் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸில், ப்ரொப்ரைட்டரி கன்சர்னில் வந்து கடன் அப்படின்னு இருந்தது அப்படின்னா இதை முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் கடன் பிஸ்னஸில் வந்து கடன் இருக்கக்கூடாது. தனி மனிதனுக்கும் கடன் இருக்கக்கூடாது, பிஸ்னஸ்லேயும் கடன் இருக்கக்கூடாது. கடன் இருந்தது அப்படின்னா வந்து அது பிஸ்னஸையே வந்து அழிச்சிரும். அதனால் ப்ரொப்ரைட்டரி கன்சர்னை பொறுத்த வரைக்கும் கடன் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லா டெவலப் ஆகும்.
அடுத்து எல்லோரும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, அந்த பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய முதல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்து செலவு பண்ணிடுறாங்க. வேறு விஷயங்களுக்கும் செலவு பண்ணுறாங்க, இல்லை இன்னொரு பிஸ்னஸ்க்கு அதை எடுத்து போட்டுடுறாங்க. அது மாதிரிலாம் போடாமல் எந்த பிஸ்னஸ்லேருந்து ப்ராஃபிட்ஸ் வருதோ அந்த பிஸ்னஸ்லேருந்து ஒரு 70% வந்து திருப்பி அந்த பிஸ்னஸ்க்கே இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து பல மடங்கு பெருகி நமக்கு கொடுக்கும். அப்படி நம்ம மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நமக்கு பல மடங்கு பெருகி அது கொடுக்காது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கமாக எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இருந்தாலும் ப்ரொப்ரைட்டரி ஆர்கனைசேஷனில் உங்களுக்கு வந்து Proprietor அப்படின்னா அவரோட நன்மை தீமைகளை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் அதோட பண்பு நலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இந்த சிறு குறு நிறுவனங்கள் எல்லாமே வந்து இந்த ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸில் தான் இருக்கும். ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸில் வந்து ஒருத்தர் வந்து பெரிய அளவில் வர்றதுக்கும் பிஸ்னஸ்ஸு லாஸில் போகிறதுக்கும் ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட டிசிஷன் மேக்கிங் தான். அந்த Proprietor வந்து டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக எடுத்தார் அப்படின்னா அந்த Proprietor வந்து நல்ல பிஸ்னஸில் க்ரோத் அடைஞ்சிருப்பார், ப்ராஃபிட்ஸ் நிறைய வந்திருக்கும். எந்த Proprietor வந்து இந்த அவரோட டிசிஷனை வந்து தவறாக எடுக்கிறாரோ, அவரோட கோபத்தினாலேயோ அவரோட அவசரத்தினாலேயோ இல்லை இதில் இருக்க ஃபண்ட்ஸை எடுத்து வேறு எதனால் கொடுக்கறதுனாலையோ இல்லை இந்த நிறுவனத்தின் பேரில் கடன் வாங்குறதுனாலையோ இந்த மாதிரி டிசிஷன்ஸ்லாம் எடுக்கும்போது ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸ் வந்து லாஸில் போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் வந்து இந்த ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் டிசிஷன் மேக்கிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் தேவை தெரியணும், தேவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி.